அக்டோபர் பத்து வெளிய எங்கேயும் போகலாமா?
நான் நம்ம சதக் காலேஜ்லேருந்து தூத்துக்குடி வரைக்கும் சைக்கிள்லேயே போகிறேன்.
சதக் காலேஜ்லேருந்து தூத்துக்குடி வரைக்குமா?
ஆமாம்.
ஓ, அந்த இசிஆர்சி கண்டக்ட் பண்ண சைக்கிள் ரேலியை பற்றியா?
ஆ, அதே தான். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் இனிஷியேட் பண்ணது தான் இசிஆர்சி. நம்ம ரோடோரத்தில் மனநலம் பாதிக்கப்பட்டவங்களை பார்த்துருப்போம்ல, அவங்களுக்கான அவசர சிகிச்சை மற்றும் மீட்பு மையம் தான் இந்த இசிஆர்சி.
ஆமாம்.
இது யார் ஆர்கனைஸ் பண்ணுறாங்கன்னு தெரியுமா?
யாரு?
RSOYA ட்ரஸ்ட் தான் இந்த வேர்ல்டு மென்டல் ஹெல்த் டேயை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி இந்த சைக்கிள் ரேலியை ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. இதில் பியூட்டி என்னன்னா, மனநலம் பாதிக்கப்பட்டு குணமானவங்க இருப்பாங்கல்ல, அவங்க தான் மனநலம் குறித்த விழிப்புணர்வு பேரணியை நடத்துகிறாங்க இந்த சைக்கிள் பேரணியை.
ம். ஆமாம். ஓகே. இல்லை, நான் எப்படி ரிஜிஸ்டர் பண்ண?
கீழே தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம்.
ஓகே, பட் என்னால் நேரில் வர முடியலை. நான் எப்படி இதுக்கு சப்போ ஹெல்ப் பண்ண?
ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணலாம், அப்புறம் சைக்கிள் கொடுக்கலாம், இல்லைன்னா இந்த வீடியோஸை எல்லாருக்கும் ஷேர் பண்ணலாம்.
ம்.
இந்த மாதிரி நிறைய வேஸில் ஹெல்ப் பண்ணலாம்.
இப்போ இதுக்கு நான் உடனே நான் ரிஜிஸ்டர் பண்ண போகிறேன்.
இன்னும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? கீழே தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி இப்போவே ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க.
அதானே.
சக மனிதனின் மனநிலை மாற்றமும் நலமே.
அது ஏற்றுக்கொள் மனித இனமே.